நண்பர்களே, இந்த இடம் எங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். நான் இதோட விஷயத்த சொல்கிறேன். உங்களுக்கு யாருக்குமே இந்த இடம் எங்கன்னு தெரியுதா? தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, இது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸு. ஆக்சுவலாக இது பெரிய போஸ்ட் ஆஃபீஸ் ஆலந்தூரில் இருக்குது. இந்த இடம் உங்களுக்கு தெரியுமா? ஆலந்தூர் இருக்குது இந்த போஸ்ட் ஆஃபீஸு. ஆக்சுவலாக என்னோடய ஒய்ஃபுக்கு வந்து ஆதார் கார்டு அட்ரஸ் சேஞ்சுக்காக வந்தேன். கிட்டத்தட்ட நான் வரும்போது ஒரு 9:30 சம்திங், 9:45 அப்படி இருக்கும். நான் டோக்கன் எடுத்தேன். டோக்கன் எடுத்தது என்னோடய டோக்கன் வந்து 21, ஓகேங்களா? இப்போ டைம் பாருங்க, இப்போ கிட்டத்தட்ட 11:30 ஆக போகுது. 11:30 ஆகுது. ஆனால் இப்போ வரைக்குமே டோக்கன் 2 தான் போயிருக்கு. இப்போ இன்னொரு 1 ஹவரில் லன்ச் டைம் ஆகிடும். ஆமாம், 12:30க்கெல்லாம் வந்து லன்ச் டைம் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு ஆதார் கார்டு நம்ம சேஞ்ச் பண்ணுறதுக்கு, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நான் 9:30க்கு வந்தால் இப்போயே 11:30 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது.
இதுக்கே இவ்வளோ நேரம் ஆகிட்டுருக்கு. நான் இன்னும் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணல. அதுக்குள்ளே 11:30 ஆகிடும். ஆமாம், 11:30 ஆகிடுச்சு. இன்னும் எத்தனை ஹவர் ஆக போகுதுன்னு தெரில. இங்கே ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்தால் நம்மளால் சீக்கிரமாக எதுவுமே பண்ண முடியல. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு ரீசன் இருக்குது. இப்போ அட்ரஸ்ஸு என் ஃபோன் நம்பர் மாற்றணும், அட்ரஸ் மாற்றணுன்றாங்க. என் ஒய்ஃப் ஆதார் கார்டில் அவங்க அப்பா இனிஷியல் இருக்குது, என்னோடய இனிஷியல் மாற்றணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மூணுமே அப்டேட் ஒரே நாளில் ஒரே டைமில் பண்ண முடியாதான். இதுக்கு தனித்தனியாக ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாள் வரணுமா? ஆக்சுவலாக இப்போ அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும்னா அதோட 15 டேஸ் கழிச்சு தான் அதோட அப்டேட் ஆகுமா. 15 ஒர்க்கிங் டேஸ் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிடும். அந்த ஒரு மாதம் கழித்து நான் திரும்ப ஃபோன் நம்பர் மாற்றுறதுக்கு வரணும். அப்போ இப்போ ஒரு 4 ஹவர் 5 ஹவர் வேஸ்ட் ஆகுது. திரும்ப அப்போ அந்த டைமில் வந்தால் அது ஒரு 5 ஹவர் வேஸ்ட் ஆகுது. திரும்ப ஃபோன் நம்பர் மாற்றிட்டு திரும்ப அகேன்ஸ்ட் நான் அவங்க அப்பாவோட இன்சல் எடுத்துகிட்டு என் இன்சல் போடணும். இப்போ அதுக்கும் ஒரு மாதம் கிட்டத்தட்ட. இதுக்கே இந்த ஆதார் கார்டு ஃபுல் சேஞ்ச் பண்ணதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் ஆகிடும் போல். ஒரு வருஷம் இதுக்கே போயிடுச்சுன்னா மிச்ச வேலையை நம்ம எதுக்கு பார்க்குறது? ஒரு ஒரு ஆஃபீஸ் வரோம், ஓகே, நம்மளுக்கும் 1000 வேலை இருக்குல்ல, இல்லாமலே இல்லை. எல்லாருக்கும் வேலைங்க இருக்கும், உங்களுக்கும் வேலைங்க இருக்குது. அது போல் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வேலைங்க இருக்குது. ஆனால் எல்லாரும் வந்து இந்த 1 ஹவர் 2 ஹவர் பார்க்க முடியுமா? அதிகபட்சம் ஒரு 1 ஹவர் இருக்கலாம், இல்லை 2 ஹவர் இருக்கலாம். இங்கே வந்தால் ஒரு நாள் ஃபுல்லாகவே ஆயிடுது. மேபி கவர்மெண்ட் ஆஃபீஸில் எல்லாமே அது மாதிரி தான் ஆகுது. அதனால தான் பார்க்குறேன். அதனால தான் இந்த லைவை எடுத்தேன், இல்லைன்னா எடுத்துருக்க மாட்டேன். எவ்வளோ நேரம் என்னை போல இல்லைங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. 21 டோக்கன், என்ன நம்பர் 21. எனக்கு முன்னாடி 20 பேர் இருக்காங்க. இப்போ அவங்களாம் அதே நிலைமை தானே இருப்பாங்க. இப்போ எல்லாரும் வேலையை விட்டு வந்து தானே இருப்பாங்க. வேலையை விடாமல்.